வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் சுகமாக இருக்கிறீர்களா? இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது குழந்தை வரம் தரும் அங்காள அம்மன் விரத முறை மற்றும் எவ்வாறு இவ்விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். இதை பார்ப்பதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அத்தோட பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் என்னோட நியூ வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். இன்றைய காலத்தில் திருமணம் ஒன்று முடித்து குழந்தை இல்லை என்றால் பல்வேறுபட்ட அவமானங்களையும் துயரங்களையும் சந்திக்க நேரிடுகிறது. பொதுவாக குழந்தை இல்லை என்றால் நம்மளை மக்கள் ஒரு ஏளனமாக பார்ப்பது போல் ஒரு உணர்வு நமக்குள்ளே ஏற்படும். அத்துடன் நிறைய பிரச்சனைகள் குடும்பத்திலும் ஏற்படும். இப்படி ஒரு நிலையில் நீங்கள் இருக்கின்றீர்களா? கவலை வேண்டாம். உங்களுக்காகவே மிகவும் சக்தி வாய்ந்த அங்காள அம்மன் குழந்தை வரம் தரும் விரத முறை பற்றி கூறப்போகிறேன். முதலில் தூய நீராடி தூய்மையாக இருந்து கொள்ளுங்கள். மஞ்சள் நிற உடுப்புக்கள் மிகவும் சிறந்தவை இவ்விரதத்திற்கு. ஒரு வெள்ளிக்கிழமை தொடங்கி 9 வெள்ளிக்கிழமை இந்த விரதம் நீங்கள் இருக்க வேண்டும். பொதுவாக பெண்கள் இருந்தால் சிறந்தது. இல்லை பெண்களால் முடியவில்லை என்றால் ஆணும் கூட இவ்விரதத்தை மேற்கொள்ளலாம். பொதுவாக விரத முறை மிகவும் கடுமையானது. இவ்விரத முறையை சிறு பிழையின்றி முடித்தால் 10 மாதத்தில் உங்கள் வீட்டில் ஒரு தொட்டில் கட்டி குழந்தையை தாளாட்டலாம். குழந்தை வரம் கிடைக்காதிருப்பது உங்கள் முன்ஜென்ம பாவத்தினாலும் இவ்ஜென்மத்தில் நீங்கள் செய்த தீய வினைகளாலும் உங்கள் முன்னோர்களின் கர்மாக்களாலும் தான் ஆகும். எனவே உங்கள் கர்மாக்களினால் உங்களுக்கு வந்த சாபங்களிலிருந்து நீங்கள் விமோச்சனம் பெற வேண்டும் முதலில். ஆகவே அம்மன் தெய்வங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த அந்த ஆதிசிவனின் பிரம்ம தோஷத்தை நீக்கிய அங்காள அம்மனுக்கு நீங்கள் கடுமையான விரதம் மேற்கொள்ள வேண்டும். இவ்விரதத்தினால் அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளும் அளவுக்கு உங்கள் விரதம் மிகவும் உருக்கமாக இருக்க வேண்டும்.
உங்கள் வீட்டில் யாரின் தொந்தரவு அற்ற அமைதியான ஒரு பூஜை அறையை நிறுவிக்கொள்ளுங்கள். அதிலே அங்காள அம்மனின் ஆக்ரோஷமற்ற அமைதியான மஞ்ச முகமாக இருக்கும் ஒரு சிலையோ அல்லது போட்டோவோ வைத்துக் கொள்ளுங்கள். பூஜையில் வெத்திலை பாக்கு, அவல் பொறி கடலை, அடுத்தது அம்மாவுக்கு பிடித்த மல்லிகை புஷ்பங்கள், சர்க்கரை பொங்கல், பால் பொங்கல் ஏதாவது படைத்து கொள்ளலாம். பூஜையில் அத்தர் ஜவ்வாது போன்ற வாசனை திரவியங்களும் வைத்து கொள்ளலாம். மந்திரம் என்று பார்க்க போனால் அவ்வளவு பெரிய மந்திரம் எல்லாம் இல்லை. ஓம் அங்காள பரமேஸ்வரியே நம என்று உச்சரித்து 1008 உரு அல்லது 108 முறை ஒவ்வொரு வெள்ளியும் உச்சரிக்க வேண்டும். உச்சரித்த பின்பு உங்கள் மனக்குறையை அம்மாவிடம் கூற வேண்டும். அம்மா தாயே, எனக்கு ஒரு வாரிசை தா அம்மா என்று மனமுருகி தினமும் ஓம் அங்காள பரமேஸ்வரியே நம என்று மந்திரம் சொல்லி வர உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். முதல் நாள் பூஜையில் தீப தூப ஆராதனைகள் முக்கியமானவை. நெய் தீபம் முதல் நாள் பூஜையில் மிகவும் முக்கியமாக வைக்க வேண்டும். முக்கியமாக இவ்விரத முறையை நீங்கள் மேற்கொள்ளுவது உங்கள் அயலவர்களுக்கு தெரியாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரதம் இருக்கிறேன் என்று முகத்தை சுருக்கிக் கொண்டு சோர்ந்த கோழி போல சிலுத்து கொண்டு நிற்கக்கூடாது. அதாவது நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நீங்கள் விரதம் செய்த உடல் களைப்புகளை மற்றவரிடம் காட்டிக்கொள்ளக்கூடாது, தெரியப்படுத்தவும் கூடாது. உங்கள் வாயால் நான் விரதம் சொல்லி அவர்கள் கரிசனையை பெறக்கூடாது. ஏனென்றால் மனிதர்களின் மனதை உருக்க நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. அந்த ஆதி தேவியின் அருளை பெற, அவளின் பாசத்தை பெற, அவளிடமிருந்து உங்களுக்கு ஒரு வாரிசை பெறுவதற்காகவே இந்த விரதம். உணவை பொறுத்த வரையில் அதிகாலையில் எதுவும் சாப்பிடக்கூடாது. மதிய வேளையில் பச்சை அரிசி சாதம் சாப்பிடலாம். இரவு வேளையில் ஒரு பால் மட்டும் குடித்து கொள்ளலாம். சரி, என் உடம்பில் வருத்தம் இருக்கு, என்னால் சாப்பிடாமல் இருக்க முடியாது என்பவர்கள் மச்சம் தவிர்ந்த ஏனைய உணவுகளை எடுத்து கொள்ளலாம்.
ஆனால் இந்த விரத முறையை பொறுத்தவரையில் நீங்கள் பட்டினியாக இருந்து உங்கள் உணவை இன்னொரு ஏழைக்கு வழங்குவதே விதியாகும். எனவே நீங்கள் பட்டினியாக இருந்து உங்கள் உணவை இன்னொருவருக்கு கொடுங்கள். அப்போதுதான் இந்த விரதம் மிகவும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமையை தவிர்ந்த ஏனைய நாட்களில் எவ்வாறு கடைபிடிப்பது? வெள்ளியை தவிர்ந்த ஏனைய நாட்களில் நீங்கள் வழமை போல் உணவுகளை உட்கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் மாமிச உணவுகளை தவிர்த்து கொள்ளலாம். முதல் வெள்ளியை தவிர்ந்த ஏனைய வெள்ளிகளில் சாதாரணமாக நீங்கள் பூஜைகளை அனுஷ்டிக்கலாம். அதாவது பெருசாக படையல் எதுவும் போட தேவையில்லை. சிறிதாக சிறு படையல் போட்டு பூக்களை வைத்து வெற்றிலைப்பாக்கு பழங்களை வைத்து நீங்கள் பூஜையை மேற்கொள்ளலாம். படையல்களை பொறுத்தவரையில் முதல் வெள்ளியும் கடைசி வெள்ளியும் மிகவும் பிரமாண்டமாக படையல்கள் வைத்து தொடக்கி முடிக்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் 9 வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து இந்த பூஜையை மேற்கொண்ட பிறகு கடைசி, அதாவது 9வது வெள்ளிக்கிழமை மிகவும் பிரமாண்டமாக இவ்விரத முறையை பூஜையை செய்து முடிக்க வேண்டும். அப்பொழுது ஒரு 10 ஏழைகளை உங்கள் வீட்டிற்கு அழைத்து விருந்து கொடுக்கலாம், அல்லது நீங்களே பார்சல் செய்து அவர்களுக்கு சென்றும் கொடுக்கலாம். இவ்வாறு இந்த பூஜை முறையை கடமைக்கு செய்யாமல் மிகவும் பக்தியாக செய்து முடித்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டில் குழந்தை தவழ்வது உறுதி. சரி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.